எனது தமிழ் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் இதில் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதியுள்ள ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் நான்காம் குறள். இது எண்ணிக்கைப்படி நூற்று முப்பத்தி நான்காம் குறள். குறள் என்னவென்றால், மறப்பினும் ஒத்து கொள்ளாலாகும் பாரி பயன் பிறப்பொழுக்கும் குன்றக்கெடும். இதன் பொருள் என்று என்னவென்றால், பார்ப்பான் தான் கற்ற வேதத்தை மறந்து போனாலும் பிறகு கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவன் பிறந்த குலத்திற்கு ஏற்ற மேலான ஒழுக்கத்தில் இருந்து தாழ்ந்தால் அவன் குலத்தாலும் தாழ்ந்து விடுவான். கதையை பார்ப்போம். வேதவித்து என அழைக்கப்பட்ட வேதகிரிநாதர் வேதனையில் சிந்தனையில் வீட்டில் இருக்கிறார். அவர் மனைவி வேதவல்லி, இன்னைக்கு நம்ம கஷ்டத்தை, வறுமையை, பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த தாலுகாவில் யார் இருக்கா? அந்த காலத்து பெரியவா சொல்லிட்டா வேதம் தெரிந்தவர்களை பூஜை செய்பவர்களை சமுதாயம் காப்பாற்றும் என்று. ஆனால் இன்னைக்கு அப்படியா என்று தைரியம் சொல்லி கோடை வெப்பம் மன வெப்பம் இரண்டும் குறைய ஏசி போட்டு சென்றாள். வேதகிரி மன வெப்பத்துடன் புரண்டு புரண்டு படுத்தார். குற்ற உணர்வுகள் மனதில் ஓடின. பதினைந்து வருடம் முன்பு மகன் வேத வித்யாதரன் பள்ளி படிப்பு கான்வென்ட் நுழைய நினைத்த போது அவர் வாழ்வில் மாற்றம் வந்தது. அதுவரை உள்ளூர் கோட்டை சிவன் கோவில், விநாயகர் கோவில்கள் பார்த்து கொண்டு தாலுக்கால் உள்ள அவர் என்ன சிறுவர்கள் ஐந்து முதல் பதினைந்து வயது வரை உள்ளவர்களுக்கு வேதம் சொல்லிக் கொடுத்தார். அவர் வேதம் சொல்லும் விதமே அழகு. வயதுக்கு தகுந்த வேத பாடம் கற்பித்து அவற்றில் இன்றைய உலகியல் வாழ்வில் பங்கு கலந்துள்ள முறை சொல்வார். அழகாக பாடி விளக்குவார். மேலும் தமிழ் இலக்கியங்கள், காவியங்கள், தேவார திவ்ய பிரபந்தங்கள் முதல் இன்றைய கவிஞர்கள், சினிமா பாடலாசிரியர்கள், புது கவிதை, கதை இலக்கியவாதிகள் எப்படி அந்த கால நூல்களை சாராம்சத்தை உபயோகப்படுத்தி திருடி காப்பிடித்து பெயர் பெற்றார்கள் என்றும் சொல்வார். குழந்தைகள், சிறுவர்கள் ரசித்தனர். ஆனால் கோவில் வருவாயும் வேதம் கற்றிருந்த வருவாயும் குடும்ப செலவுக்கு போதவில்லை.
வேதவல்லி சகோதரன் வேதமணி சென்னையில் வேதம் சொல்லித் தருவதில் கோவில் வேலையில் கட்டணங்கள் ஏற்படுத்தி நன்கு சம்பாதித்து வாழ்வதாக கூறி அதே போல இவரை செய்ய சொன்னால் மனைவி. ஆனால் வேதகிரி ஒத்துக்கொள்ளவில்லை. சென்னை பெரிய சிட்டி, அங்கு பலருக்கு வருவாய் உண்டு. அதனால் வேதமணி செய்வது சாஸ்திரப்படி தவறு என்றாலும் பணக்காரர் பலர் ஆதரவால் ஏதோ நடந்து வருகிறது. இங்கு ஒன்று இரண்டு கோயில்கள் தான் உள்ளன. செல்வ நிலை இரண்டும் கெட்டான். மேலும் என் அப்பா காலத்திலிருந்தே இதே வாழ்வுதான் என்றார். மேலும் கீதையில் கண்ணன், ஆன்மீக நூல்கள், காவியங்கள் நம்மை காப்பாற்ற வேண்டியது சமுதாய கடமை என்று சொல்கின்றன. அதனால் பொறுப்பை சமுதாயத்திடமே விட்டுவிடுவோம் என்றும் கூறினார். ஆனால் மகன் படிப்பு தேவை, அவனது ஆசை, ஏழ்மை சூழ்நிலை ஆவும் அவரை மாற்றிவிட்டன. அவரது சேவைகள் கட்டண சேவைகளாக மாறின. அவரது திறமை, அர்ப்பணிப்பு பார்த்து மக்கள் அதை ஏற்றனர். இவருக்கு வருவாயும் வந்தது, சேவைகளும் தொடர்ந்தன கட்டணத்துடன். செல்வம் வர வர தேவைகள் அதிகரித்து அவை சரிபட கட்டணங்கள் உயர்ந்தன. குடும்பத்தில் யாவரும் வசதிகள் விரும்ப ஆரம்பிக்க மேலும் கட்டணங்கள் உயர்ந்தன. வீடு, வண்டி, வாகனாதிகள் வந்தன. வசதி, ஆடம்பரம் பார்த்து இவை திறமையின் அடையாளம் என்று மேலும் பலர் கட்டண சேவைக்கு வந்து படித்தனர், பூஜைகள் செய்தனர். வேத பாடசாலை ஒன்று நிறுவி பணியாட்களை அமர்த்தினார். பணப்புழக்கம் அவர் குடும்பம் பெற்ற வேண்டிய பின்பற்ற வேண்டிய சாஸ்திர விதிகள் ஒழுக்கங்களை மீறச் செய்தது. உணவு, உடை, பழக்க வழக்கங்கள் மாறின. தொழில் சின்னங்களான குடுமி, சந்தியாவந்தனங்கள், உடலில் திருநூறு படியும் இடங்கள் குறைந்த பரப்பிலாயின. வேத பாடசாலை பார்க்க வந்த பிற ஊர் வேத ஆசிரியர்கள் வேதகிரி திறமையை ரசித்தாலும் இந்த நடைமுறைகளை மனதால் ஏற்கவில்லை. வெளியில் சொல்லாமல் சென்றனர். வேத பாடசாலையில் பெண் பணியாட்கள் வேலை செய்வதில் திருப்தி இல்லாத சூழலில் வேதகிரி இரவு பகல் அவர்களுக்கு புரியும்படி சொல்லித்தர அதுவும் அவருக்கு வேறு விதமான அவப்பெயர் தந்தது. அவர் பர்சனாலிட்டி மாற்றம், பொருளாதார வசதியான ஆசை வாழ்க்கை, இவ்வாறு அவர் பெயர் வேறுபட்டு பெற்று தந்தது. வேதவெளியும் ஆடம்பர வாழ்வில் பெண்ணியாட் பெண் பணியாட்கள் மேலோ பாடசாலை மேலோ அக்கறை இல்லாமல் கணவனுக்கு உதவி செய்ய தவறிவிட்டால் மகன் வேத வித்யாதரன் கல்லூரி சகமானவிடன் பல நாள் காதல் கொண்டு இனத்தால் வேறுபாடு என்பதால் அந்த பெண்ணுடன் ஓடிவிட இன்றைய அவல சூழ்நிலையில் வந்திருக்கிறது. அவர் அதில் மனது வேதனையுடன் இருக்கிறார். பணத்திற்காக வசதிக்காக ஒழுக்கம் கெட்ட குடும்பம், இனத்தால் என்ன பயன்? அப்பனை போல பையன். மகாத்மா காந்தி சரியாக தான் சொன்னார், நல்குணம் உள்ளவர்களே உயர்தியாது என்று பலரும் பேசினார். அன்பு நண்பர்களே, செல்வம் என்பது ஒழுக்கத்தால் வந்தால் உயர்வு என்பதை வள்ளுவர் பல குறள்கள் வலியுறுத்தி கூறுகிறார். அந்த ஒழுக்கம் செல்வம் சரியான முறையில் நம்மிடம் சேருவதை ஒழுங்குபடுத்தும். இது தேவையான ஒன்று. மாறுபட்டால் பலரும் இதனை செய்ய ஆரம்பித்தால் ஒழுக்கம் குறைந்து செல்வத்தின் மேலே பற்றுக்கொண்டு செய்ய ஆரம்பித்தால் சமுதாய வாழ்வு சீர்கெட்டுவிடும். இது ஜாதியால் உயர்ந்த ஜாதியில் பிறந்தவர்கள் நல்லொழுக்கம் இருப்பார்கள் என்ற கருத்துக்கு இது நேற்று மாறுபட்டது. இந்த நல்லொழுக்கம் எந்த நிலை ஜாதியிலும் தேவையான ஒன்று. காந்தி கூறியபடி ஒழுக்கத்தால் ஜாதிகள் நிர்ணயிக்கப்படும். இதனை வள்ளுவர் குரலில் வலியுறுத்துகிறார். நாமும் இதனை சிந்திப்போம். வேறொரு குரலுடன் அதன் பொருளுடன் கதையுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் மேலும் தமிழ் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.